என்னால பொறுத்துக்க முடியாது. உன் புருஷன் வீட்டு சாப்பாட்டை விட்டுட்டு ஹோட்டல் சாப்பாடுன்னு அலையறாம்மா. அதாம்மா அந்த ரம்யா வீடே கதின்னு கிடக்குறான். நான் சொல்றதை நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் ஆதாரத்தோட சொல்றேன். இப்ப கூட உன் புருஷன் அவ வீட்டுலதாம்மா இருக்கான். உன் மனசு கண்ணாடி மாதிரி பின்னாடி நொறுங்கிடக்கூடாது. நான் வரேன்.
Okay bye.
காபி சாப்பிடலாம் வாங்க.
இல்ல நான் போவோம்.
ப்ளீஸ்.
ஓகே. ஹலோ. எஸ். Hello.
யாரு போன்ல?
தெரியல, ரம்யா வீடான்னு கேட்டாங்க, அதுக்கப்புறம் கட் ஆயிடுச்சு.